வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. வில்லங்க சான்றிதழ் ஈசி அது எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்குது. அதை பற்றின விரிவான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ட்ரஸ்டி அப்டேட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காசா நம்பர், சர்வே நம்பர் போடும்போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்தோட ஈஸியும் சேர்ந்து அதில் வந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு சர்ச் பண்ணும்போது மற்றவங்களோட டீட்டெயிலும் அந்த பேஜில் வந்துட்டுருக்கும். ஸோ அதுக்கு வந்து நமக்கு நிறையா பேஜஸ் வரும். இரநூறு பேஜுக்கு மேலே வந்துச்சுன்னா நம்ம மெயில் ஐடி கொடுத்து மெயிலுக்கு ரிசீவ் ஆகிற மாதிரி தான் பண்ண முடியும். அதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது. உங்களோட காசா நம்பர், சர்வே நம்பர் போட்டிங்கன்னா அந்த பர்டிகுலர் இடத்தோட டீட்டெயில் மட்டும்தான் வரும். ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் மின்னணு சேவைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதிலே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வில்லங்க சான்றுன்னு ஆப்ஷன் வரும். அந்த இதில் மறுபடியும் வந்து மூணாவது ஆப்ஷனாக வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுதல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதிலேயே நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. புல எண் வாரியாக, ஆவணம் வாரியாக, மனை அல்லது அடுக்குமாடி குடியிருப்பு வாரியாக, வார்டு பிளாக் வாரியாக அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த ஆப்ஷன்ஸ் மூலமாக ஈஸியாக நீங்கள் எடுக்கணுமோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அதுக்குண்டான டீட்டெயில் கொடுத்து உங்களுக்கான ஈஸியாக வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதையே நீங்கள் இங்கிலீஷ்லேயும் வியூ பண்ணிக்கலாம். ரைட் சைடு கார்னரில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா இ சர்வீசஸில் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதில் வந்து வியூ ஈசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதிலேயே survey wise, document wise, plot wise, ward block wise அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நாலு ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் தெரியுமோ, உங்களோட பத்திரத்தில் டீட்டெயில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு உண்டான ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் உள்ள ஆப்ஷன்ஸில் என்ன ஆப்ஷன் உங்களுக்கு தெரியுமோ, உங்களோட ப பட்டாவில் உங்களோட டாக்குமெண்ட்டில் வந்து பத்திரத்தில் என்ன டீட்டெயில் உங்களுக்கு தெரியுமோ அந்த டீட்டெயிலை செலக்ட் பண்ணி அதுக்குண்டான டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு கீழே தேடுகங்கிறத கொடுத்தீங்கன்னா உடனே ஒரு பத்து செகண்ட்லேயே உங்களுக்கு உண்டான டீட்டெயில் அதில் தேடிரும். தேடி உங்களுக்கு உண்டான பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட பர்டிகுலர் இடத்துக்கு உண்டான பர்டிகுலர் ஈஸியை வந்து இம்மிடியட்டாகவே நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட ட்ரஸ்டட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.